நம்ம இப்போ நான் வந்து இப்போது நெல்லிக்காய் ஜூஸ், பெரிய நெல்லிக்காய் வச்சு ஜூஸ் தான் செஞ்சு குடிச்சிட்ருக்கேன் கொஞ்சம் நாளாக. அது கூட நான் வந்து சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிகிட்ருப்பேன். என்னென்னா கருவேப்பிலை ஹேர் லாஸ்க்கு நல்லதுங்கிறனாலையும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கிறதுனாலையும் அது புதினா, மல்லி இலை, இஞ்சி, கல்லுப்பு இது எல்லாத்தையும் போட்டு அது கூடவே வீட்டிலையே உரைய ஊற்றின கெட்டி தயிர் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி அதை தான் நான் குடிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா இது வெயிலுக்கும் நல்லா குளு குளுன்னு இருக்குது, நல்லாவும் இருக்குது, ஹெல்த் வைஸாகவும் ரொம்பவே நல்லா இருக்குது. கொஞ்சம் நல்லாவே இது நான் சாப்பிட்டுட்ருக்கேன். அதே மாதிரி இதுக்கப்புறம் என்னென்னா நீசு தண்ணின்னு சொல்லுவோம். பழைய சாதம் நைட்டு மண் சட்டியில் போட்டு வச்சுட்டு அதில் நல்லா ஃபுல்லாக தண்ணி கல்லுப்பு மட்டும் போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது காலையில் லைட்டாக புளிச்ச மாதிரி இருக்கும். அதை லைட்டாக கரைச்சிட்டு அந்த தண்ணியை சாதத்தோடு சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம். நான் தண்ணி மட்டும் குடிச்சிட்டாலும் வயிறு சில்லோன்னு நல்லா குளு குளு குளுன்னு இருக்குதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. வயிற்றில் ஏதாவது புண்ணு இருந்தாலும் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நான் இது கொஞ்சம் நாளாக பண்ணிகிட்ருக்கேன், நல்லாவே இருக்குது. அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாருமே குடிச்சிட்ருப்பீங்க, இருந்தாலும் இந்த மாதிரி பொருளும் இதில் கூட சேர்த்தி பண்ணால் நல்லாயிருக்கு. அதே மாதிரி மோர் குடிக்காதவங்க கூட இதில் தயிரோடு இதை சேர்த்து கொடுக்கும்போதும் நெல்லிக்காய் துவர்ப்பாக இருக்கும், சிலருக்கு பிடிக்காது. அது மாதிரி இருக்கிற டேஸ்ட்டும் இது மாற்றி கொடுக்கும், நல்லாவே இருக்கும் டேஸ்ட் வைஸாக. அதனால் இதெல்லாம் ஆட் பண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.